வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நான் வந்து கொக்கீஸ் செய்ய போகிறேன். எங்களோட ஊர் முறை, எங்களோட ஊரில் நாங்கள் தோட்டச்சன்னு சொல்லுவோம். அதனால் நாங்கள் வந்து இன்றைக்கு கொக்கீஸ் அல்லது தோட்டச் அது செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து அரிசி ஊற வச்சு இடித்து அரிசி மாவெலாம் ரெண்டே செய்ய போகிறேன். அரிசி மா இதால் ஒரு சுண்டை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு இதில் காவாசிக்கு ப்ரௌன் சீனி எடுத்து வச்சுருக்கேன். ப்ரௌன் சீனி காவாசிக்கு ஒரு சுண்டு அரிசிமா காவாசி ப்ரௌன் சீனி. அதுக்கு பிறகு கொஞ்சமாக வெனில் சுக்கரம் போடுங்க வாசத்துக்கு. அப்புறம் சொட்டு வந்து இந்த உப்பு போடுங்க, சொட்டு உப்பு போடுங்க. ஒரு முட்டை அடித்து விடுங்க. ஒரு முட்டை அடித்து போட்டு இதை கலவுங்க. அப்படி நான் வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் பால்லாம் செய்ய போகிறோம். தேங்காய் பால் திருவின தேங்காய் பால் இல்லை, இந்த பெட்டி தேங்காய் பால் தான் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்ல தேங்காய் பால், உடன் நாங்கள் புளிஞ்சு வச்ச தேங்காய் பால் மாதிரி இருக்குது. தேங்காய் பாலையும் விட்டு தோசை மா பதத்துக்கு கிடைக்கும். ஒரு வழியாக கணக்க விட்டுடாதேங்கோ. இன்னொரு சொட்டு விடலாம். இங்கே பாருங்க, கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி தெரிகிறபடியாக இன்னொரு சொட்டு தேங்காய் பால் ஒரு சொட்டு. இங்கே பாருங்க, இப்போ ஓகே, இப்படி இருக்கு. இதுக்கு நாங்கள் என்ன விருப்பமான கலர் சேர்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு பிங்க் கலர் சேர்க்கிறேன். ஒரு சொட்டு காணும் சொட்டு போட்டால் லைட் பிங்க் கலராக இருக்கும், வடிவாக இருக்கும். கலரையும் போட்டுட்டு நல்லா அடிச்சிட்டு இதுக்க ஊற்றிடான்ட்டோம். ஏனண்டா துவைக்கிறதுக்கு இது சுகம், அதனால் இதுக்கு கொஞ்சம் ஊற்றுவோம். எண்ணெய்க்குள்ளே சூடாக்குவோம். அப்போ தான் எடு எடுபடமோ இல்லையோ தெரியாது. இருந்தே தான் இது புதுசு. பார்ப்போம் எப்படி இதை சூடாகி போட்டு நாங்கள் கொக்கிஸ் எப்படி செய்கிறோன்ட்டு பார்ப்போம். இப்போ தான் விஷயமே இருக்குது, புதுசு தானே, பழகிட்டுதோ இல்லையோ எதுன்னு தெரியாது. இருக்குமோன்னு நினைக்கிறோம். ஒரு குறை பண்ணி பார்ப்போம். இப்படி துவைச்செடுத்து ஒட்டவே இல்லையே.
ம் கலர் வேறு கலர் வேறு. நான் பயந்தது கலராதன்ட்டு. இங்கே வேறு வழமையாக குக்கீஸ் வந்து வெள்ளை மாவில் செய்கிறது. இன்றைக்கு நான் அரிசி மாவு உடம்புக்கு நல்லதானே, அப்போ அரிசி மாவில் செய்வோம்னு செய்கிறேன். டக்கு டக்குன்னு எடுக்கணும், இல்லாட்டிக்கு கறி போடும். கலர் அச்சு ஓகே கலர் இப்படி எடுத்து பிறகு கொண்டு வைக்க வேணும். கம்பி சூடாயினா தான் ஒட்டி பிடி. இப்போ பாருங்கோ, குக்கீஸ் முடிஞ்சு. அரிசி மாவில் ஆரோக்கியமானது குக்கீஸ். இப்போ பார்ப்போம் உடைச்சு. ஓகே, வெள்ளை மாவும் நல்லா இருக்கிறதான், அரிசி மாவு இன்னும் நல்லா இருக்குது. அதோட ஆரோக்கியம் தானே அரிசி மாவு. நீங்கள் ஆரோக்கியமான குக்கீஸ் இப்படி செய்து பாருங்கள். குக்கீஸ் அச்சு மட்டும் நல்லதாக இருக்கணும். இனிப்பு எல்லாம் அளவு, இதே அளவுக்கு செய்து பாருங்க. இனிப்பு ஆளும் கூடவும் இல்லை குறையவும் இல்லை, அளவு. தோட்டச்சு அல்லது கொக்கீஸ் செய்து சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.